ஐயோ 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 கடவுளே, என்னத்த சொல்ல, இது என்னப்பா இது இவ்ளோ அநியாயமா இருக்கு. இத பார்த்தா பொம்பளைங்க பழங்குற வீடு மாதிரியா இருக்கு. அடுக்கலையே இம்புட்டு அலங்கோலமால கிடக்கு. நான் கொஞ்ச நேரம் தான் இந்த வீட்ல இல்ல, அதுக்குள்ள இப்படி அடுக்களை ஆத்தால மௌன எப்படி குப்பையும் குளமா போட்டு வச்சிருக்காங்க பாரு. இதுக்குள்ள எப்படிதான் அவங்களுக்கு நடமாட முடியுதோ தெரியல. சரி, இவளுங்களும் ஒரு பொம்பளைய வீடு குப்பையும் குளமா கிடந்தா கொஞ்சம் கூட்டி பெருக்கி சுத்தம் செஞ்சா என்ன குறைஞ்சா போயிருவாளுங்க. சரி, மத்த இடம் தான் வீடு முழுக்க என்னால பெருக்கவே முடியல, உடம்பெல்லாம் வலிக்குது, குத்து எடுக்குதுன்னு சொல்றீங்க. நாம அடிக்கடி புழங்குற இந்த அடுக்கலையாவது கொஞ்சம் கூட்டி பெருக்கி சுத்தம் செய்யலாம்ல. இந்த குப்பை குளத்துக்குள்ளேயே சமையல் பண்ணி எப்படி சாப்பிடுறது? அப்புறம் நோய் வராம வேற என்ன செய்யும்? அப்புறம் எனக்கு ஐயோ வயித்தால போகுது வாயால போகுதுன்னா இப்படி இருந்தா பரவ எல்லாம் ஆகதான் செய்யும். என்ன நீ ஆனாலும் சரி, நான் எங்க போயிட்டு வந்தாலும் சரி, என்ன ஆனாலும் சரிதான்ப்பா, நான் தான் வந்து அம்புட்டு வேலையும் பார்க்கவும் வேண்டியதா இருக்கு, இதை சுத்தமும் செய்ய வேண்டியதா இருக்கு. என் ஆள் தான் வீட்டுல இல்லையே, நம்ம கொஞ்சம் வேலை பார்த்து வைப்போம்னு பார்த்தாதான் என்ன குறைஞ்சா போயிருவாளுங்க. ஆனா நானா இப்படி இல்லப்பா, நான் சமையல் செய்யும் போதெல்லாம் ஒரு நாள் அடுக்களை இப்படி குப்பையும் குளமா கிடந்ததே கிடையாது. ஏன்னா நான் ஒரு பக்கம் சமையல் செய்யும் போது ஒரு பக்கம் அடுக்கலையே சுத்தம் செய்ய ஆரம்பிச்சிருவேன். ஒரே நேரத்துல ரெண்டு வேலையும் முடிச்சுட்டு தான் நான் அடுப்பங்கரையை விட்டு வெளியில போவேன். ஆனா இவளுங்க இருக்காளுங்களே எப்பா செய், அந்த அறிவுல இருந்தா இவளுங்க ஏன் இப்படி கிடக்காளுங்க? ஆத்தால மகளும் திங்கிறதுக்கு மட்டும்தான் லாய்க்கு, வேற எந்த வேலையும் உடம்பு வணங்கி செய்யவே செய்யாதுங்க. ஏன்னா வேலை செஞ்சா கறி வலிக்கும்ல. எனக்கு இப்படி குப்பையும் குளமா கிடந்தா எரிச்சலா இருக்கும், அதுல வேலை செய்ய எனக்கு மனசு வராது, வேலை செய்யணும்னா கஷ்டப்படுவேன்னு இந்த கிழவிக்கு தான் நல்லா தெரியும்ல. அவ முகக்காரி கொஞ்சம் கண்டிச்சு வச்சாதானே அவ குளமா குன்னிரா. மாமியாளுக்கு தான் வயசாயிட்டு கிழவி ஆயிட்டா, அவளால ஒரு வேலையும் பார்க்க முடியாது. சரி வாஸ்தவம் தான். இவ சின்ன பொண்ணு தானே, குமரி தானே, இவ கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் பார்த்தா என்ன? அதான் அந்த கிழவி கொஞ்சம் கண்டிச்சு சொன்னாதான் என்னவா? என்ன நீ செத்து கிடந்தாலும் சரிப்பா, நான் தான் அம்புட்டு வேலையை செஞ்சு சாகணும், எல்லாம் என் தலை எழுத்து. என்ன நீ செத்து கிடந்தாலும் சரி, எழுப்பி எம்மாடி இந்த வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் சாவுமான்னு சொன்னாலும் சொல்லுவாங்க ஆத்தாலும் மோகாரி. ஏட்டி உஷா, ஏய் இங்க கொஞ்சம் வாட்டி. ஐயோ இது என்னடி அம்மா அது, அடுப்புல ஏதோ தக தகன்ல கொதிச்சிட்டு கிடக்கு, அடுப்புல எதையோ போட்டுட்டு மறந்து போயிட்டாருங்க போல இருக்கு ஆத்தாக்காரியா மொவக்காரியா. எங்க அவங்களுக்கு கதை பேசுறதுக்கே நேரம் சரியா இருக்கு, இதுல அடுப்புல வேலை பார்க்கணுன்றது எப்படி ஞாபகம் இருக்கா? ஐயோ இது எவ்வளவு நேரமா இப்படி கொதிச்சிட்டு கிடக்குன்னு தெரியலையே. அடுக்கல பூரா கறியும் தூசியும் தும்புமா குப்பையும் குளமாலாம் கிடக்கு. இப்ப நான் இதை தொடச்சி எடுக்கவா இல்ல வயிற்றுக்கு திங்கவா? சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சே, சரி இன்னைக்கு பிரியாணி சாப்பிடலாமாமா அப்படின்னு ரொம்ப ஆசையா கேட்டதும் அவரு நம்ம பொண்டாட்டி கேட்டுட்டாருன்னு எவ்வளவு ஆசையா வாங்கி கொடுத்தாரு. பிரியாணி எவ்வளவு சூடா இருந்துச்சு, அது ஆசையா திங்கலான்னு பார்த்தா இந்த கிளவி போட்ட ஆட்டத்துல ஒரு வா சோறு கூட நிம்மதியா திங்க முடியாம போயிடுச்சு. இந்நேரம் அது ஆறி பச்சை தண்ணியா போயிருக்கும். என்னடி அம்மா அது அநியாயமா இருக்கு, பிரியாணி மூணு ஆளுக்கு போல இருக்குன்னு பார்த்தா ஒரு ஆளுக்கு போல தானே இருக்கு. மூணு ஆளுக்கு இருக்கணுமே, நம்ம எல்லாரும் எண்ணி கரெக்டா தானே வாங்கணும், எப்படி இப்படி கம்மியா போச்சு? நான் அப்புறம் சுந்தரி அப்புறம் மாமா, நாங்க மூணு பேர் தான் இன்னும் சாப்பிடணும். இதை பார்த்தா ஒரு ஆள் கூட திருப்தியா ஒழுங்கா திங்க முடியாது போல இருக்கே. நான் சாப்பிட்டேன்னா அப்புறம் ஏன் ஒரு ரூபா கலவா பல்லுக்கே இது பத்தாது. அப்புறம் மாமா எங்கிட்ட சாப்பிடுவாரு, அந்த பிள்ளை வேற கோச்சிட்டு போயிட்டு. அது அப்பமே சொன்னேன், இருட்டி இருந்து சாப்பிட்டுட்டு போடின்னு. எங்கன்னா ஒரு வார்த்தை கேட்டுச்சா? ஒழுங்கா இங்க இருந்து சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பிரச்சனை வராம இருந்திருக்கும். என் பேச்ச கேட்காம மதிக்காம இல்லக்கா என் பிள்ளைய பார்த்தே ஆகணும், நான் வீட்டுல போய் ஏதாவது கிண்டி பறிக்க திங்கிறேன்னு போச்சு. கடைசியில அதுவும் தின்னுச்சோ திங்கலையோ தெரியல. சரி சட்டியை தூக்குறேன்னு வந்தா கடைசியில சண்டை போட்டுட்டு போயிட்டா.
அழுது புலம்பிட்டு போனவள எட்டி நின்றுட்டு ஒரு வா சோறாவது தின்னுட்டு போட்டுன்னு கூட சொல்ல மதியத்து போய் நின்னுட்டேனே நானும். ஐயோ, இப்ப அவ எப்படி இருக்காளோ எங்க இருக்காளோ ஒண்ணுமே புரியவே இல்லை. இந்த பழத்தையாவது விட்டு வச்சல எப்பா, இதை தின்னுட வேண்டியதான். இப்போ ரெண்டு பழத்தை உரிச்சு வயிற்றுல போட்டுட்டு ரெண்டு வா தண்ணியை வாக்குல ஊத்திட வேண்டியதான். என்னத்த பண்ணி தொலை, இவங்க கூட எல்லாம் கொடுத்து நடத்தினா இப்படித்தான் சின்ன அப்படின்னு ஆகணும். சோத்துக்கு கூட வழி இல்லாம இப்படி பழத்தையும் தண்ணியும் திங்க வேண்டியதா போச்சு. நம்ம பழப்பு இப்படியா நாரி போகணும். எருமை மாடை கூப்பிட்டு எம்பிட்டு நேரம் ஆச்சு, இன்னும் ஆளே காணாம பாரு. ஏட்டி உஷா, எங்கடி கிடக்க? இங்க வாட்டி எருமை. அடி உன்னை தாண்டி செவிடா, காது கேட்டு தொலைய மாட்டேங்குது பாரு செவிட்டல. இங்க வாட்டி, உன்னை தாண்டி கூப்பிடுறேன்.
என்ன அதிகாரம் ரொம்ப தூள் பறக்குது, எங்க அண்ணன் இல்லன்ற தைரியமா?
உங்க அண்ணன் இருந்தா மட்டும் என்னத்த பெருசா கழட்டிட போறாரு? அவர் இருந்தாலும் நான் இப்படி தாண்டி கூப்பிடுவேன். நீ என்னடி பண்ணுவ? வாட்டிங்க.
என் அம்மா டீ போட்டு பேசினாலும் எனக்கு அம்புட்டு கோவம் வரும். இது எத்தனை வாட்டி வாடி போடி என்னெல்லாம் டீ போடுது பாரு. இருக்கட்டும் இருக்கட்டும், யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமல போக.
யானை மேல கொஞ்சம் பயம் இருக்கட்டும். தூக்கி போட்டு நச்சுன்னு ஒரே மிதி மிதிச்சுன்னு வையேன், அப்புறம் வாக்குள்ளையே எல்லாம் வந்துடும் பாத்துக்க.
ஐயோ கடவுளை, எல்லாம் என் நேரம், இதெல்லாம் கேட்டு தொலைய வேண்டியதா இருக்கு.
என்னத்த பெருசா தப்பா சொல்லிட்டேன்? நடு வயிற்றுல ஓங்கி நச்சுன்னு ஒரு மிதி மிதிச்சனா குடல் வாக்குல வந்துடும். அதை தானே சொல்ல வந்தேன்.
இப்போ எதுக்கு இப்படி அலறீங்க?
எதுக்கு கூப்பிடுறீங்க மைனி? பொறுமையா பேசு. நான் மெதுவா தானே பேசுறேன், நீ மட்டும் எதுக்கு இப்படி அலற? எட்டு ஊருக்கு கேக்குற மாதிரி.
சரிங்க மேடம். மேடம் எதுக்கு கூப்பிட்டு அனுப்பிச்சாங்கன்னு நாங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
ஏண்டி, நீ ஒரு பொம்பளை தானே?
என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
இந்த நக்கலுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. உன்னை பார்த்தா பொம்பளையா தான் தெரியுது, ஆனா நீ உண்மையிலேயே பொம்பளையா இருந்தா எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஏன் அப்படி கேட்குறீங்க?
ஒரு வீட்டு வேலை கூட ஒழுங்கா செய்ய தெரியல, உனக்கெல்லாம் எதுக்குடி வாயி? நக்கல் ஏண்டி மட்டும் பெருசா பிச்சுக்கிட்டு வருது? அடுப்புல தண்ணி போட்டுருக்கீங்களா? எம்புட்டு நேரம் ஆச்சு, அதை ஆஃப் பண்ணணுன்ற அறிவுலாம் உங்களுக்கு இல்லையா? கட்டருப்புன்ற வரை சரியா போச்சு. சரி, விறகு மட்டும் என்ன சும்மாயா வருது? கால் வலிக்க காட்டுக்குள்ள நடந்து போய் வெட்டி தலையில சுமந்துட்டு வந்தா அப்ப அவங்களுக்கு கஷ்டம் தெரியும். நீங்க நோவாம வீட்டுல இருந்து நோம்பு கும்பிடுறீங்களே, அதனாலதான் உங்களுக்கு அதோட வலி எங்கிட்ட தெரிய போகுது? விறகு எடுத்து வர எனக்கு தானே தெரியும். நல்ல வேலை கேஸ் அடுப்புல போடல, இல்லைன்னா இந்நேரத்துக்கு ஒரு கேஸே முடிஞ்சு போயிருக்கும். மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து சிலிண்டர் வாங்கி பாரு, அப்ப உனக்கு தெரியும். இதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது? நீ இதெல்லாம் வாங்கி பழகினா தானே, வீட்டு வேலை செஞ்சா தானே. ஓசியில அம்மா வீட்டுல உட்காந்து சோறு திங்கிற உனக்கெல்லாம் பணத்தோட அருமை எங்க இருந்து புரிய போகுது? ஓ, மரியாதை போய் அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அந்த தண்ணி அடுப்புல போட்டு வச்சிருக்கீங்களா, அது என்னத்துக்கு? என்ன பண்ணணுமோ அதை பண்ணி தொலைங்க.
எல்லாம் என் அம்மா கறி கொடுக்குற இடம், அவளை போய் முதல்ல வச்சுக்கிற கச்சேரி. அவ ஒழுங்கா இருந்தா இவன் ஏன் இந்த ஆட்டம் ஆட போறான்? நான் அப்பவே சொன்னேன், எதுக்கு ஒரு வார்த்தை கேளு பேசணும், எங்கன்னா கேட்கறாளா? இவ அடிக்கிற மாதிரி பாஞ்சுன்னு அவ பயந்து பம்மிட்டா.
முதல்ல இன்னைக்கு என் மாமா வீட்டுக்கு வரட்டும், ஒரு கச்சேரி வச்சு முதல்ல இவளுக்கு பொங்க வச்சிட வேண்டியதான். இவ வந்த நாளையில இருந்து அந்த வீட்டுல ஒரே சண்டையும் சச்சரமா கூத்தும் கூப்பாடமா போச்சு. அவர் வந்ததை முதல்ல இவளை இவ மாமியார் வீட்டுக்கு பேக் பண்ணி அனுப்பிட்டு தான் மறு வேலையை பார்க்கணும். நாம இப்படி நினைக்கிறோம், அவர் வந்தது இவ என்னெல்லாம் ட்விஸ்ட் அடிக்க போறாளோ தெரியல, பாப்போம்.
என்னட்டி இப்படி உருன்னு மூஞ்சிய கோட்டாங்க கணக்கு வச்சுட்டு வர? ஓ மைனி கூப்பிட்டு மந்திரிச்சு விட்டாலாக்கம். வாய் முடிச்சு சும்மா இருந்துரு. ஏதாவது ஏடகடமா சொன்னா அப்புறம் வாயில ஏடகடமா நானே ஏதாவது சொல்லிடுவேன் பாத்துக்க. இருட்டி, எதுக்குடி உனக்கு இம்புட்டு கோவம் வருது? அவ அப்படி என்னடி சொன்னா உன்ன? எல்லாம் நீ கொடுக்குற இடம் தான். அவங்கள ஆரம்பத்துல ஒழுங்கா கண்டிச்சு வச்சிருந்தா இப்படி ஆலமரம் மாதிரி பெருசா விருட்சமா வளர்ந்து நிப்பாங்களா? என்ன பண்ணா நீ என்ன பண்ண அதை முதல்ல சொல்லிட்டி, அதுக்கப்புறம் கோவப்படலாம். முள்ளு செடியெல்லாம் ஆரம்பத்துல வெட்டின பாத்துக்க, இல்லைன்னா அது பெருசா வளர்ந்து பூதாகரமாச்சுன்னா நமக்கு தான் பெரும் பிரச்சனையா மாறி போயிடும்.
இதுல ஆலமரம் யாரு, முள்ளு செடி யாரு?
சரி சரி முறைக்காத. சரி ரொம்ப டென்ஷனா இருக்கே, கொஞ்சம் சிரிக்க வைக்கலாமேன்னு காமெடி பண்ணேன், அது உனக்கு பிடிக்கல போல. சரி இதுல உட்காரு. சரி உன் மைனி உள்ள கூப்பிட்டு அனுப்பிச்சால அப்படி என்னத்தை தான் சொல்லி விட்டா, அதை தான் சொல்லி தொலையேன். ம் அவங்க என்ன வான் பண்றாங்க. என்னது? ம் மகாராணி உ- உத்தரவு போடுறாங்க, என்ன எச்சரிக்கிறாங்களா? <laughs> நீ பயந்தா வந்த? அது எப்படி? அதானே, நீ யாரு? ஏமாவளாச்சே? இதுல யாரு எனக்கு ஒத்துமையா இருக்கே.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும் உங்க மனசுல?
என்னடி?
ஒரு பெரிய பாத்திரம் நிறைய பிரியாணி இருந்துச்சு, அவ்வளத்தையும் காணோம். நீங்க சாப்பிட்டீங்களா இல்ல யாருக்கும் கொடுத்தீங்களா?
அடி உன்ன மாதிரி நினைச்சாடி என்ன? அது எம்புட்டு விலை கொடுத்து சோறை வாங்கியிருக்கு, அதை போய் உன்ன மாதிரி வீடு விட நான் கொண்டு போய் கொடுப்பேன் நினைச்சியா? நாங்க தாண்டி அவ்வளோத்தையும் சாப்பிட்டோம்.
நீங்க ரெண்டு பேரும் அம்பட்டு சோறையும் தின்னு தீத்தீங்க.
இப்ப என்ன சாப்பிடுறது கூட ஒரு குத்தமா?
சாப்பிடுறது ஒரு குத்தம் இல்ல, ஏன் சாப்பிட்டீங்கன்னு நான் கேட்கல. இவ்வளவு சோறு காலியா இருக்கு, அது எப்படின்னு தான் கேட்கறேன்.
இதெல்லாம் ஒரு கேள்வியா? பசி ரொம்ப ஓவர் எடுத்துச்சு, நாங்க சாப்பிட்டோம்.
சரி சாப்பிட்டீங்க, அதெல்லாம் சரிதான். உங்களுக்கு பிறந்தால ஒரு மூணு பேர் சாப்பிட வேண்டியிருக்கேன், அவங்களுக்கு அது பத்துமா பத்தாதான் கூட அறிவு இல்லையா உங்களுக்கு? எவ்வளவு இருக்கு, இன்னும் எத்தனை பேர் சாப்பிடணும், அப்ப குறைக்கு வேற ஏதாவது செஞ்சு வைக்கணும், அப்படி கூட யோசிச்சு செய்ய மாட்டீங்களா நீங்க?
ஏன் நாங்க ஏன் செய்யணும்? உனக்கு தேவைன்னா நீ வந்து செஞ்சு தின்னு, உன்னையவன் ஊர் சுத்த சொன்ன?
நானும் இஷ்டப்பட்டா ஊர் சுத்திட்டு வந்தேன். உங்க மகன் தானே கூட்டிட்டு போனாரு, அவர் வந்து அவரை கேளுங்க முதல்ல. பசிக்குதே, சரி ஒரு வா சோறு திங்கலான்னு பார்த்தா எங்கன்னா இருக்காங்க.
இங்க பாருடி, என் மவங்காரனுக்கு மட்டும் தான் கணக்கு பண்ணி சோறு வச்சிருக்கு. இஷ்டம் இருந்தா நீ அதை ஒரு ரெண்டு வாய் வாங்கி தின்னுக்க, இல்லைன்னா பேசாம விடு. அதை விட்டுட்டு நீ ஊர் உலகத்துக்கு எல்லாத்துக்கும் பிச்சை போடணும்னு வாங்கி வைப்ப. அதெல்லாம் பார்த்துட்டு நான் என்ன சும்மா இருப்பேன் நினைச்சியா?
யாரு யாருக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க? அந்த பிள்ளை மட்டும்தான் நம்ம வீட்டுல சாப்பிடணும், அதுக்கு மட்டும் தானே கனெக்ட் பண்ணி வாங்கி இருந்தது. நீங்க அதுக்கு கொடுக்க கூடாதுன்றதுக்காக தான் இப்படி கரங்கரன்ட்டு அம்பிட்டு வேற என்ன தின்னு தீர்த்திருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க உண்மையில சாப்பிட்டீங்களா இல்ல மாட்டு தொட்டில எங்கே கொண்டு போய் கொட்டிட்டீங்களான்னு தெரியல.
தெரியுதுல, இப்ப என்ன செய்யணுங்கிற?
சரி அவளை விடுங்க, நானாச்சும் சாப்பிடல, எனக்கு ஏன் சோறு வைக்கல?
ம், நீ சாப்பிட்டுருப்பேன்னு நினைச்சிட்டோம். ஏன்னா நீ பசி தாங்க மாட்டே பாத்தியா, அங்கேயே சாப்பிட்டுட்டு நம்மளுக்கெல்லாம் கணக்கு பண்ணி வாங்கிட்டு வந்திருப்பேன்னு நினைச்சேன். நீ ஒரு வார்த்தையாவது சொல்லிட்டு போனியா நான் சாப்பிடலன்ட்டு?
அது எப்படி அவரை விட்டுட்டு நான் அன்னைக்கு நான் சாப்பிட்டுருக்கேனா? ரொம்ப தெரியாத மாதிரி தான் நடிக்கிறீங்க நீங்க. சரி அவளுக்கு கொடுக்க உங்களுக்கு விருப்பம் இல்ல, என்னையாச்சும் கணக்கு பண்ணி இவகிட்ட ஏதாவது எனக்கு செஞ்சு வைக்க சொல்லலாம்ல. வீடு எப்படி அலங்கோலமா இருக்கு, அதையாவது கூட்டி பெருக்கி கொஞ்சம் சுத்தம் பண்ணியாவது வச்சிருக்கலாம்ல. எல்லாம் நானே தான் வந்து செய்யணுமா? இம்புட்டு பேச்சு பேசுறேன், அமுக்காணி மாதிரி வாயை மூடிட்டு சும்மாவே இருக்குதுங்க பாரு. சரி இதுங்க கிட்ட பேசுறது டோட்டல் வேஸ்ட்.
பாருமா, நீங்க குத்துக்கலாட்ட உட்காந்துருக்கும் போது என்ன வேலை செய்ய சொல்லுன்னு சொல்றாங்க, நீ அதை பார்த்துட்டு பேசாம இருக்க. ஏண்டி அவன் சொல்றதுலயே ஒரு நியாயம் இருக்கு. நாம அந்த சுந்தரி வேணா கனெக்ட் பண்ணி சோறை வேணாம்னு தூர கொட்டணும், ஆனா இவளை கனெக்ட் பண்ணாம விட்டுட்டோம்ல. அதுக்காக நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா உன் மருமகளுக்கெல்லாம் சோறு பொங்கி வடிச்சு கொட்டுறதுக்கு? அப்ப அவ மட்டும் என்ன வேலைக்காரியா? நமக்கெல்லாம் சோறு பொங்கி கொடுக்கறல, இத்தனை நாள் பொங்கி கொடுக்கறல, நம்ம என்னைக்குன்னா ஒரு நாளாச்சும் அதை சொல்லி காட்டியிருப்பாளாட்டி. சரி ஒரு வேளை சோறு பொங்குறதுல நீ என்ன குறைஞ்சா போயிருவ? என்ன பக்கவாத்தி இப்ப அந்த பக்கம் அடிக்கிற? அதுக்கு இல்லட்டி, ம், அவ சொல்றதுலயே ஒரு நியாயம் இருக்கிறதுன்னு செய்யுது. அந்த அடுக்கலையாவது கொஞ்சம் கூட்டி வரைக்கும் சுத்தமா வச்சிருக்காள, நீ தானே லாஸ்ட்ல சாப்பிட்டுட்டு வந்த.
சின்ன சின்னதா வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் செஞ்சு பழகட்டி, இல்லைன்னா கால் கை மடங்கிற போது. என்ன இது ஓணம் தலை நீட்ட மாதிரி அப்பப்பா வந்து தலை நீட்டிட்டு போகுது, என்ன விஷயமா இருக்கும்? எத்தனை நாளைக்கு தான் நீ ஆத்தா விட பழைய பழையன்னு கிடப்ப? என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன் மாமி வீட்டுக்கு போய் தானே ஆகணும். அன்னைக்கு புதுசா எல்லா வேலையும் செய்யும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும், உடம்பு வலியில அதிகமா தெரியும். நீ நம்ம வீட்லயே கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு பழகுனா அங்க போய் செய்யறதுக்கு கொஞ்சம் ஏதுவா இருக்கும். நான் ஒன்னும் அவ சொல்றான்றதுக்காக சொல்லல, உன் நல்லதை நினைச்சு நானே தான் சொல்றேன் பாத்துக்க. அதுக்காக நீ வேற ஏதாவது வேலை செய்யணும்னா சொல்லுமா, நான் மைனிக்கெல்லாம் சோறு பொங்கலாம் சொல்லாத, என்னால அதெல்லாம் செய்ய முடியாது. அவ எப்படி இருந்தாலும் வரமாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா இவ பசி தாங்க மாட்டால அங்கேயே தின்னுட்டு வந்திருப்பான்னு நினைச்சேன். திங்காம இப்படி வயிறு திறந்து போட்டு வந்திருப்பான்னு யாருக்கு தெரியும்?
ஐயோ எப்படியாச்சும் இதுங்க ரெண்டுத்தையும் ஏமாத்திட்டு வெளியில போலான்னு பார்த்தா இதுங்க ரெண்டு வாசலே நந்தி மாதிரில உட்காந்து கிடக்குதுங்க. சாப்பிட்டு முடிச்சு எம்பிட்டு நேரம் ஆச்சு, உள்ள போய் படுப்போம்லாம் இல்ல. இங்க இருந்து என்னத்தை தான் கழட்டிட்டு கிடக்குறோன்னு தெரியலப்பா.
நல்லா சொன்னப்போ வர வர உன் போக்கே சரியில்லை. எம்மா எம்மா என்னட்டி எதுக்கு இப்படி சத்தம் போடுற? ஏமா வர வர உன் காது இப்படி டமாரம் ஆயிடுச்சு, சுத்தமா கேட்கவே மாட்டேங்குது. நான் சத்தமா கூப்பிட்டு அது மைனிக்கே கேட்டுரும் போல இருக்கு. அவ எங்க எங்க கிடக்கா? அப்பமே வயிறு பசி தாங்க முடியாம பச்சை தண்ணியை மலக்கு மலக்குன்னு குடிச்சிட்டு சுருண்டுலாம் கிடப்பா. நினப்புதான் பழப்ப கெடுத்தது போ. எம்மா அவங்களுக்கு ஏன் இன்னும் சாமி மலை இறங்கவே மாட்டேங்குது? டங்கு டங்குன்னு வந்த நேரத்துல இருந்து குதிச்சுட்டே கிடக்குறாங்க. எல்லாம் பசி கொடுமை தான், வேற என்னத்தை சொல்ல. வயிறு கூப்பாடு போட்டோன்னு அவளுக்கு வாய் அலறுது. நீ பண்றதும் ஒன்றும் சரியில்லை பாத்துக்க. என்னம்மா சொல்ற? பின்ன என்னடி, நீயும் தானே வேணும்ட்டு அவ சாப்பிடக்கூடாதுன்ட்டு மிச்சம் மீதி இருந்த அம்புட்டு சோத்தையும் தூர கொட்டுன. இந்நேரம் அதுல ஒரு ரெண்டு வா அவளுக்குன்னு வச்சிருந்தா அதை தின்னுட்டு அப்பமே நீட்டி நிமிர்ந்திருப்பா. நம்மளும் அங்க போய் அவளை பார்த்துட்டு வந்திருக்கலாம். அதுக்கு இல்லாம போச்சு. அதை நீயே தான் கெடுத்துட்ட இப்போ. யாரு யாரம்மா? வேற யாரு, எல்லாம் அந்த சுந்தரிய தான்.
என்ன அவ பேர் அடிபடுது?
எம்மா உனக்கு எங்கன்னா கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? பகல்ல பக்கம் பார்த்து பேச, ராத்திரி அதுவும் பேசாதாம்பாங்களே. நீ இப்படி பப்பரப்பான்னு வாய் விட்டாலன்னா அவங்களுக்கு கேட்ட போதுமா? மைனிக்கு சரியான பாம்பு காது. மைனிக்கிட்ட ஏதோ கலத்தனம் இருக்குமா? அப்பத்துல ஓனா மாதிரி தலையை நீட்டி நீட்டி நம்மளே உத்து உத்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்கம்மா. ஏதோ வெளியில போக போறாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா அப்படியா? இதை நீ முதல்ல சொல்லப்படாதா? அவளை இந்நேரம் வெளியில அனுப்புனா நம்ம போய் நிம்மதியா அவளை பார்க்கலாம்ல. சரி இரு, இப்ப அவளை நான் எப்படி வெளியில கொண்டு வரேன்னு மட்டும் பாரு. ஏண்டி உனக்கு எங்கன்னா அறிவு இருக்காட்டி? மைனியை பார்த்தா உனக்கு கொஞ்சம் கூட பாவமாவே இல்லையா? அவளும் ஒரு பொம்பளை தானே, நீயும் ஒரு பொண்ணு தானே. ஒரு பொண்ணா இருந்துட்டு இன்னொரு பொண்ணு திங்க கூடாது இப்படி நினைக்கிறியே. நான் வேணும்னா அப்படி செய்யலாமா? எனக்கும் ரொம்ப பசி தாங்க முடியல, அதான் கூட ரெண்டாவது சாப்பாடை சாப்பிட்டு விட்டேன்.
முழு பூசணிக்காய் என்னமா சோத்துக்குள்ள பூசி மொழிகி மறைக்கிற பாரு கள்ளி. இவ வேணும்னா தின்னாலா இல்ல வேணும்னா கொட்டினாலான்னு யாருக்கு தெரியும்?
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு கொழுப்பு ஆகாதுடி. கொஞ்சம் கொஞ்சம் நீயே வீட்டு வேலை செஞ்சு பழகுனாதானே நல்லா இருக்கும். இல்லைன்னா நாளைக்கு பின்ன உன் மாமியார் வீட்டுக்கு போய் செய்யும் போது ஒழுங்கா செய்யலைன்னா அப்பமா அவ என்னதானே அறுத்து கிழிப்பா. என்ன நீ பிள்ளைய வளர்த்து விட்டுருக்கா பாரு, ஒரு வீட்டு வேலை கூட ஒழுங்கா செய்ய தெரியல. இதெல்லாம் ஒரு பிள்ளையா? அவளாம் ஒரு ஆத்தாக்காரன்னு என்னை திட்டும் போது எனக்கு எம்பிட்டு சங்கடமா இருக்கும். யாரு ஏன் மாமியா? ஏன் மாமியா உன்னை திட்டிடுவாளாக்கும்? அவ திட்டுவாள முதல்ல, அப்படி மட்டும் தப்பி தவறி திட்டுட்டோம், அதுக்கப்புறம் தானே இருக்கு அவளுக்கு. அவளை தூக்கி போட்டு ஒரே மிதி ஓங்கி நச்சு வீசி விட மாட்டேன்.
யாரு நீ?
மிதிப்பாங்க மிதிப்பாங்க. இந்த வாய் சடவுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. யாரு யாரை தூக்கி போட்டு மிதிப்பாங்கன்றது அங்க போய் பார்த்தா தானே தெரியும். உனக்கு தான் அங்க குப்பை கட்ட வழி இல்லாம வக்கு இல்லாம நீயே இங்க வந்து உட்காந்து ஓசி சோறு தின்னுகிட்டு இருக்க. நீ இந்த பேச்சு பேசுற.
ஏ என்னடி, என் பொண்ணை பார்த்தா உனக்கு என்ன வாட்டி தெரியுது? அவ என்ன ஓசி சோற இங்க திங்க வந்திருக்கா?
பின்ன விருந்தாளி மாதிரி தான் நான் வந்திருக்கேன். நான் இந்த வீட்டு விருந்தாளின்னு எத்தனை நாளைக்கு தான் விருந்தாளி விருந்தாளின்னு சொல்லிட்டு வீட்டு வேலை அம்பட்டு செய்யாம இருப்பா? விருந்து மருந்து மூணு நாளைக்கு தானே நம்பாங்க. இவ வந்து எத்தனை நாள் ஆச்சு? ஒரு நல்ல தாயா இவள அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்புறதை விட்டுவிட்டு இங்க இருந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி அவ புருஷன் வீட்டுக்கு போகணும்னு நினைப்பா? இங்க ஆத்தா வீட சுகம் கண்டுட்டானா அப்புறம் இங்க தானே குடியிருந்துருவா.
எங்கடி போற?
இங்கே இருந்தா வீண் வம்பு சண்டை தான் வளர்க்குது. இன்னைக்கு முழிச்ச மூஞ்சே சரியில்லை, அதனாலதான் கொஞ்சம் வெளியில காத்தார போயிட்டு வரலாமேன்னு பாக்குறேன்.
அடே அந்த முக்கு ஹோட்டல்ல சூடா சமோசாவும் பத்தியும் போட்டிருப்பாங்க, நீ ரெண்டு வாங்கி தின்னுட்டு எங்களுக்கும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு வா.
அதான் நான் பார்த்தேன், மாமியானா சும்மாவா? வேலை ஏவலனா அதுக்கு மாமியான்றதுக்கு அர்த்தமே இல்லாமல போயிடுறேன். கிழவி எங்கன வாய் வச்சுட்டு சும்மா இருக்கா? போற போக்குலயே நமக்கு ஒரு வேலை விடுது பாரு.
ஏம்மா இப்ப சொல்லுமா, சுந்தரிக்கு என்னமாச்சு? எதுக்காக மணி அவளை பார்க்கணுன்ற?
எப்பா ஒரு வழியா வீட்டை விட்டு தப்பிச்சு வெளியில வந்தாச்சுடா சாமி. எதுமா அந்த பிள்ளைய போய் பார்க்கணும். பாவம் அவ எப்படி இருக்காளோ தெரியல. பிள்ளை வேற அழுதுகிட்டே கண்ணை தொடச்சிக்கிட்டே போச்சு. ஐயோ அவ நான் எத்தனையோ நேரம் கஷ்டப்படும் போது எனக்கு ஆறுதலா ஒரு நாலு வார்த்தை கூட இருந்து பேசி என் மனசை மாத்தி என்னை சமாதானம் பண்ணிட்டு தான் போவா. ஆனா அவளுக்கு நான் இன்னைக்கு பக்கபலமா இல்லாம போயிட்டனே, அதை நினைக்கும் போது எனக்கே சங்கடமா தான் இருக்கு. என்ன பண்றது, இந்த மாமியாரோட இம்சை தாங்க முடியல. எனக்கு தெரிஞ்சு இந்த மாமியார் வேணும்ட்டு தான் என்கிட்ட சண்டை பிடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா கண்டும் காணாம தானே போவா. நான் எங்க அவ பெருத்தால போயிட போறேன்றதுக்காண்டி தான் என்னை இழுத்து வச்சு என்கிட்ட இன்னைக்கு சண்டை போட்டிருக்கா. சரி இருக்கட்டும், எங்க போயிட போற, இங்க தானே கிளவி கிடக்கும். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பாத்துக்கிட்டா போச்சு. இன்னைக்கு முதல்ல அவளை போய் பாத்துடணும். ஐயோ ச்சே, நான் ஒரு மடச்சி அவசரத்துல ஓடி வந்ததுல இந்த போன் எடுக்காம வந்துட்டேன் பாரு. போன் எடுத்தோன்னா மாமாக்கு போட்டு ஒரு வார்த்தை எங்க இருக்கீங்கன்னு கேட்கலாம், அதுக்கு இல்லாம போச்சே. இப்ப பல எப்படி உள்ள போனா அவளுக்கு முகத்துல முழிக்கணும், போனை எடுக்கணும், தலைவலி தான் போ. இவளுக்கு ரெண்டு பேரும் இங்க ஹால்லே உட்காந்துருப்பாளுங்களா இல்ல உள்ள போய் படுக்க போயிருப்பாளுங்களா?
ஏட்டி சண்டை நடக்கும்போது நீ இடையில ஒண்ணு கவனிச்சியா? என்னதுமா? அடியே இப்படி கூறு கட்டவளா இருக்க? நம்ம என்னதான் பேச்சு பேச்சா இருந்தாலும் நம்மளை சுத்தி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அதையும் கவனிக்கணும் டி. ஏன் மவளா இருந்துட்டு உனக்கு கொஞ்சம் கூட இப்படி விவரமே பத்தாம இருக்க? சரி சரி ரொம்ப பிகு பண்ணாத, என்னன்னு மட்டும் விஷயத்த சொல்லு. பீடிகை பார்த்தா ரொம்ப பலமா தான் இருக்கு, ஆனா விஷயம் மட்டும் சப்புன்னு இருந்துச்சு, அவ்வளவுதான் பாத்துக்க உன்ன. அட போட்டி, இந்நேரம் சுந்தரியும் சுந்தரி புருஷனும் கட்டி பிடிச்சி சண்டை போட்டு ரோடுன்னு கூட பார்க்காம உருண்டுட்டு கிடக்குங்க டி. ஏம்மா என்னம்மா சொல்ற? நீ சொல்றது நிஜமா? அட போட்டி கூறுகட்டவள, நான் ஏன்டி பொய் சொல்ல போறேன்? நான் சொல்றது உண்மைதாண்டி. இவ சோறு தின்னுட்டு போன்னு சொல்லும்போது அவ எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் வீட்டுல போய் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போனால விருட்டுன்னு. ஆமா அது மட்டும்தான் உன் மைனிக்கு தெரியும் பாத்துக்க. அவ போன மச்சான் திரும்பி வந்தா அந்த கதையா உடனே நம்ம வீட்டுக்கு வந்தா. வந்தவ நான் கத்திட்டு கிடந்ததும் ஓ மைனி அப்ப எகிரி குதிச்சுட்டு கிடந்தால, அதை பார்த்ததும் அந்த அம்மாக்கு ரொம்ப குச்சலாயிட்டு, நம்ம அக்கா கறி நம்ம மாமியா கிட்ட எப்படி சண்டை போடுறா பாரு, இன்னைக்கு சாமர்த்தியமா சண்டை போட்டு ஜெயிக்கிறாளா இல்லையான்னு பாப்போன்னு மறந்திருந்து பாப்போன்ட்டு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்தாட்டி. என்னம்மா சொல்ற? ஆமா, ஆனா இது உன் மைனிக்காரிக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. இதை விட கால கொடுமை என்ன தெரியுமா? அவளுக்கு பிறத்தால அவ புருஷங்காரன்னு நின்றுட்டு இருந்தா. ஆனா அது அந்த சுந்தரிக்கே தெரியாது.
இது என்ன புது ட்விஸ்டாலாம் இருக்கு கதையில? அதை பார்த்ததும் அது வரைக்கும் உன் மைனியை மட்டும்தான் சண்டை போட்டு வீட்டை விட்டு விரட்டணும்னு நினைச்சேன். இதை பார்த்ததும் நல்ல அருமையான சான்ஸ் கிடைச்சிருக்கு, அதை கோட்டை விட்டுறக்கூடாதுன்ட்டு வேணும்ட்டு சுந்தரியை பத்தி தப்பா இழுத்து வச்சு பேசினேன். அம்மா எவ்வளவு அறிவுமா உனக்கு? அப்பா தானே அவ புருஷன்கார அவ வீட்டுக்கு போனதை அவளை நல்லா இழுத்து வச்சு நல்லா நங்கு நங்கு நாலு கொடுப்பான். இது மூலமா ரெண்டு பேரும் சண்டை போட்டு தெருவெல்லாம் உருண்டு நாறுவாங்க, எல்லாருக்கும் தெரியும். அப்பதானே உன் மைனிக்காரிக்கு அது சரியான சவுக்கடியா இருக்கும். எம்மாடி பலே கில்லடி தாமா நீனு. எம்மா நீ செத்ததுக்கு அப்புறம் கட்டாயம் உன் மூளையா மியூசியத்துல தான் கொண்டு வைக்கணும். என்னது? இல்லம்மா உனக்கு அவ்வளவு பெரிய நல்லா உஷாரா இருக்கே, அதுக்காக பெருமைக்காக அப்படி சொன்னேன், வேற ஒண்ணு இல்லை. அதான் நான் பார்த்தேன். ஆனா என்னன்னே தெரியல, இவ்வளவு நேரம் ஆகியும் இன்னும் ஒரு தகவலும் வரலையே, அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அம்மா எனக்கு தெரிஞ்சு மைனிக்கும் இந்த விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். என்னடி சொல்ற? ஆமாமா, மைனி வயிறு பசி இருந்தா ஏதாவது செஞ்சு சாப்பிடணும்னு நினைப்பாங்களா, அதை விட்டுட்டு வீட்டை விட்டு வெளியில போகணும்னு நினைப்பாங்களா? அடடே ஆமா, இந்த பாயிண்ட் நான் யோசிக்காம போயிட்டேனே. அவங்க வீட்டை விட்டு வெளியில போற அவசரத்துல தான் இருந்தாங்களே ஒழிய சாப்பிடணும்னு நினைக்கவே இல்லை. நீ அதை கவனிச்சே இல்லையோ? நான் நல்லா கவனிச்சேன். என் கணிப்பு கரெக்டா இருந்தா இந்நேரம் அவங்க சுந்தரி வீட்டுல தான் இருப்பாங்க.
அது எப்படி இருப்பா? இருப்பா, நல்லா இருப்பா. சீ, நீங்க மோசமானவங்க நினைச்சேன். ஆனா இவ்வளவு மகா மட்டமான கேவலமான மோசமா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறதுல உங்களுக்கு அப்படி என்ன ஒரு அல்ப சந்தோஷம்? இந்த பிள்ளை பாவம் எவ்வளவு கஷ்டப்படுது. அட்லீஸ்ட் அவளுக்கு உதவி செய்யலனால உபத்திரமா செய்யாம இருக்கலாம்ல. நல்லா இருக்கிற குடும்பத்தை இப்படி புகுந்து கும்மி அடிச்சு விளையாடுறீங்களே, இது உங்களுக்கு நியாயமா இருக்கா? அவங்க குடும்பத்துக்குள்ள சண்டை வந்து அவங்க உருண்டை பெறல்றது உங்களுக்கு அம்புட்டு சந்தோஷம் என்ன? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னவோ பெருசா உங்க பொண்ணுக்கு மட்டும் கிளாஸ் எடுத்தீங்க. நீயும் ஒரு பொண்ணு தானே, பொண்ணு வந்துட்டு ஒரு பொண்ணுக்கு எதிராக வேலை செய்யன்ட்டு நீங்க மட்டும் யாரு பாம்பளையா? ஏற்கனவே நீங்க செஞ்ச பாவத்துக்கு தானே அந்த பிள்ளைக்கு செஞ்சுட்டு நாங்க அதை கழிச்சிட்டு இருக்கோம். அது பார்த்தாலும் இப்படி குடும்பத்தை புகுந்து இப்படி கும்மி அடிக்கிறீங்களே, சண்டை முட்டி விடுறீங்களே, இது உங்களுக்கு நியாயமா இருக்கா? எம்மா என்னடி என்னாச்சு, ஏன் இப்படி பதட்டமா ஓடி வர? எம்மா, நம்ம நம்ம சுந்தரி சித்தி இருக்காங்கல்ல, அவங்க கிணத்துல குதிச்சிட்டாங்களாமா. ஐயோ சுந்தரி, ஏன்டி இப்படி தப்பான முடிவு எடுத்த? ஐயோ அந்த பிள்ளைய அநியாயமா இப்படி நான் கொன்னுட்டேனே.